Welcome to Nila's Kitchen. நான் இப்போ Paruppu Urundai Kuzhambu பண்ண போகிறேன். அதுக்கு துவரம் பருப்பு 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். காப்படி ஒரு பிடிச்சபடி கடலைப்பருப்பு. இது ரெண்டையும் அலசி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். ஊற வச்சுட்டு வடைக்கு திரிக்கிற மாதிரி அரைக்கணும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
பருப்பு ஊறிடுச்சு. வடைக்கு அரைப்போமில்ல, அது மாதிரி நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். குருணை பதத்துக்கு, ரொம்ப மையாக அரைக்க வேணாம். குருணையாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இதை அரைச்சி எடுத்தாச்சு. வடைக்கு அரைக்கிற பதத்தில் துவரம் பருப்பை நுணுக்கி எடுத்து வச்சாச்சு. பெரிய வெங்காயத்தில் 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லித்தழை, வெள்ளை பூண்டு இதெல்லாமே அரிஞ்சு வச்சுருக்கேன். 5-6 பல் பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு கொஞ்சம், ஒரு மூடி தேங்காயில் பல்லு போட்டு எடுத்துட்டு கொஞ்சமாக பூ எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த உருண்டையில் மாவில் போட்டு பிசைஞ்சு இட்லி தட்டில் உருட்டி வேக வச்சு எடுத்துக்கிறேன். நான் தாளிக்கிறதுக்கு குழம்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். டைஜஷன் ஆகிறதுக்கு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, புளி எலுமிச்சம்பழ அளவு தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சாச்சு. தேங்காய் ஒரு தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தாளித்து வதக்கிட்டு தேங்காய் எல்லாம் மசாலா புளி எல்லாம் கரைச்சி ஊற்றிட்டு சாம்பார் பொடி 4 டேபிள் ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சுட்டு இந்த உருண்டை மிக்ஸ் பண்ணி இருக்கிறெல்லாம் அந்த பருப்பு உருண்டையில் ஒரு உருண்டை அளவு அந்த குழம்புல கரைச்சி விட்டுறேன். அது திக்னஸ் கிடைக்கும். இப்போ நான் அந்த உருண்டைக்கு ரெடி பண்ணிக்கிறேன். உப்பு, மிளகாத்தூள், வெங்காயம் பிசையும் போது இந்த மாதிரி நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டு கையில் போட வேண்டியதுதான். கருவேப்பிலை, மல்லித்தழை, வெள்ளை பூண்டு, பச்சை மிளகா, தேங்காய் மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி உருட்டி தட்டில் வேக வச்சுக்கலாம். உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு உருண்டை எடுத்து இந்த தேங்காயில் கரைச்சிருவேன். இதை வந்து வடை மாதிரி போட்டு எடுத்துக்குவேன் நான். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். பட்டைக்கிராம்பு இடித்து வச்சது போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு தட்டினதை போட்டுக்கிறேன்.
வெங்காயம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி போட்டுக்கிறேன். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு தான் ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ரெடி பண்ணிட்டோம்னா ஈஸி தான் எல்லாமே. வதங்கிருச்சு. புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். அரைச்சதை போட்டுக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிறேன். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். செக் பண்ணிவிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நான் சாம்பார் பொடி போடுறேன். 4 ஸ்பூன் போடுறேன். கலந்துட்டு செக் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அவ்வளோதான், பருப்புருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். உருண்டை வெந்துருச்சு. குழம்பு நல்லா கொதிக்குது. உருண்டையை இதில் மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விடுறேன். உருண்டையை இந்த குழம்புல போட்டுக்கிறேன். ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும். எடுத்து வச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை போட்டுட்டு எடுத்து ஊற்றிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. எடுத்து ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, பருப்புருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.